கீழே கொடுத்துருக்கிற தகவலை பாக்ஸ் அண்ட் விஸ்கஸ் பிளாட்டில் குறிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இதை குறிக்கும் போது இதோட நடுநிலையை தவிர்த்துடணும்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில எண்கள் இருக்குது. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த எண்களை வரிசைப்படுத்த தேவைப்பட்டால் முன்ன பின்ன நகர்த்திக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வரிசைப்படுத்த இப்படி முன்ன பின்ன நகர்த்திக்கலாம். அதுக்கடுத்து என்ன இருக்குன்னா, இதோட விடை சரிபார்க்கப்படலை அப்படின்னு கொடுத்துருக்கு. ஏன்னா இது ஒரு பயிற்சிக்கான கேள்வி. உங்களுக்கு நல்ல பழக்கமடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை செஞ்சு காமிக்கிறேன். இதே போல் Khan Academyயில் 1,50,000க்கும் மேற்பட்ட பயிற்சிகள் இருக்குது. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சரி, இப்போது இந்த எண்களை சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வரிசைப்படுத்தலாமா? இருக்கிறதுலே சின்ன நம்பர் எது? இருக்கிறதுலே சின்ன நம்பர் இங்கே இருக்கிற இந்த 7. 7 தான் இருக்கிறதுலே சின்ன நம்பர். இதை முதல்ல வைக்கலாம். அடுத்தது 8, அப்புறம் 8 இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு 8 இருக்குது, அப்புறம் 9, அப்புறம் 9, இங்கே ஒரு 9, அப்புறம் கடைசியாக இங்கே ஒரு 9 இருக்குது. அப்புறம் இந்த 13 கடைசியில் வச்சிடலாம். சரி, இப்போது வரிசைப்படுத்தியாச்சு. இருக்கிறதுல சின்ன நம்பர் 7, அதனால் முதல் புள்ளியை 7ல் குறிக்கலாம். அடுத்தது இப்போது இதுக்கு தான் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்து 13 இந்த பெரிய புள்ளிக்கு குறிச்சிடலாம். இப்போது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இதோட இடைவெளி, இதோட ரேஞ்சை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இந்த நடுநிலை மீடியனை நம்ம கண்டுபிடிக்கணும். நடுநிலை அப்படிங்கிறது இங்கே இருக்கிற மொத்த எண்கள்லையும் நடுவில் இருக்கிற ஒரு எண், அதுதான் நடுநிலை. இப்போது நம்ம கொடுக்கப்பட்ட எண்கள் இரட்டைப்படை எண்ணாக இருந்துச்சுன்னா நடுநிலையில் 2 எண்கள் இருக்கும். அதுவே கொடுக்கப்பட்ட எண் ஒற்றைப்படை நம்பராக இருந்துச்சுன்னா நடுவில் ஒரே ஒரு எண் தான் இருக்கும். இப்போது இங்கே நம்மக்கிட்ட எத்தனை எண்கள் இருக்குன்னு பாருங்கள். இங்கே நம்மக்கிட்ட எத்தனை எண்கள் இருக்குன்னா 11 எண்கள் இருக்குது. அப்போ இதோட நடு எண் இந்த 9. இந்த 9 தான் நம்மளோட மீடியன். ஏன்னா 9க்கு இடது பக்கத்தில் 5 எண்கள் இருக்குது. அதே மாதிரி 9க்கு வலது பக்கத்துலேயும் 5 எண்கள் இருக்குது. ஆக மொத்தம் கொடுத்துருக்கிற இந்த 11 எண்களில் 9 தான் நடுவில் இருக்கிற எண். அப்போது 9 தான் நம்மளோட மீடியன். இப்போ இந்த நடுநிலையை கீழே இருக்கிற இந்த பெட்டியில் இருக்கிற நடுக்கோட்டை 9ல் நகர்த்தி பொருத்தலாம். இப்போது 9 தான் நம்மளோட நடுநிலை எண். ஏன்னா இடது பக்கம் வலது பக்கம் 5 5 இருக்குது. இப்போது இந்த மீடியனை 9ல் கொண்டு போய் வைக்கலாம். குறிச்சாச்சு. ஆக நம்மளோட மீடியனை 9ல் வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா, இடது பக்கம் இருக்கிறதுல, அதாவது 9க்கு இடது பக்கம் இருக்கிறதுல நடு எண் எதுன்னு கண்டுபிடிக்கணும். 9க்கு இடது பக்கம் இங்கே வந்து நடுநிலையை தவிர்த்துணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளோட 9 நம்ம தவிர்த்துடலாம். 9க்கு இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 5 எண்கள் இருக்குது. இந்த 5 எண்களில் நடு எண் எது? இந்த 5 எண்களில் நடு எண் இங்கே கொடுத்துருக்கிற இந்த 8. ஏன்னா 8க்கு இடது பக்கமும் 2 இருக்குது, வலது பக்கமும் 2 இருக்குது. அப்போது இடது பக்க கோட்டை 8ல் வச்சிடலாம். அடுத்தது இதே மாதிரி வலது பக்கத்துக்கும் வைக்கலாம். 9 அப்படிங்கிறது நடுநிலை. நடுநிலைக்கு வலது பக்கத்தில் 5 எண்கள் இருக்கு. இந்த 5ல் நடு எண் எது? இந்த 5ல் நடு எண் இங்கே இருக்கிற இந்த 10. அப்போது இந்த வலது பக்க கோட்டை 10ல் வைக்கலாம். ஆக நமக்கு கொடுத்த தகவலில் பாக்ஸ் அண்ட் விஸ்கஸ் பிளாட்டை குறிச்சாச்சு.